பிறந்ததே ஒரு சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்தில் தான் மக்களுக்கான தலைவர்கள் எப்போதும் அரண்மனை தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை தன்னுடைய பிறப்பால உடைச்சவர் தான் திரு இயேசு அவர்கள் சாதாரண பின்பலத்திலிருந்து வந்தவர்களால கூட மக்கள் தலைவர்களாக உயர முடியுங்கிறத நிரூபித்து காட்டி இயக்கம் கிறிஸ்துவ போல இயேசுவை போல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கம் அதற்கு எடுத்துக்காட்டு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா நம்ம டாக்டர் கலைஞர்னு எந்த தலைவர் எடுத்து பார்த்தீங்களோ அவங்க எல்லாம் மக்களோடு மக்களாக வளர்ந்தவர்களா இருப்பாங்க அதே மாதிரி மற்றவர்கள் மேலே இரக்கம் காட்டணுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்க வேண்டிய மனித குணம்னு கிறிஸ்தவ எல்லாருக்கும் சொல்லுது அதைத்தான் நம்முடைய திராவிட இயக்கமும் தொடர்ந்து வலியுறுத்தி வருது ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாட்டு ஆளுநர்களுக்கு இலக்க உணர்வுக்கு பதிலாக வெறுப்பு உணர்வு தான் அதிகமாக இருக்கு குறிப்பா தமிழ்நாடு மேலே தமிழ்நாட்டு மக்கள் மீது இயேசு பிறந்த காலகட்டத்தில் ஆட்சி செய்த ஒரு மண்ண அந்த மண்ணருக்கு சுத்தமா இறக்கமே கிடையாது இயேசு பிறந்த செய்தி அந்த மண்ணன் போய் சொல்றாங்க இந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அந்த குழந்தை எதிர்காலத்தில் மனித குலத்துக்கே வழிகாட்டியாகவும் தலைவனாகவும் உயரப்போறான் அப்படின்னு அந்த மன்னன் போய் சொல்றாங்க இயேசு பிறந்த செய்திய அந்த செய்தி கேட்ட மண்ண மகிழ்ச்சி அடையாம புறமப்பட்டான் எங்க அந்த குழந்தைகளால தன்னுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் ஆபத்து வந்துடும் அந்த மண்ண உடனே அந்த நாட்டில் பிறந்த ரெண்டு வயதுக்கு எல்லா குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டான் அந்த மண்ணை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாத்திக்க எந்த எல்லைக்கும் போகக்கூடியவனா அந்த மன்னன் இருந்தான் அந்த மன்னனுக்கு இருந்த பயம் மாதிரி இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் ஒரு பயம் இருக்கு எங்க எல்லா மக்களும் உன்னா சேர்ந்துருவாங்களோ அதனால தங்களுடைய அதிகாரம் எல்லாம் பறி போயிடுமோன்னு ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாடு மீது பயம் மதம் மொழி சாதியின் பேரால வெறுப்புணர்வு வேணும்னே பரப்புறாங்க நான் இங்கே மதுரையில இருந்து உங்க முன்னாடி உங்க முன்னிலையில நான் உறுதியா சொல்றேன் அவங்களுடைய எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நிச்சயமா தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுடைய பிரித்தாளர் சூழ்ச்சி எந்த நாளையும் வெற்றி பெறாது தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்கவே மாட்டாங்க ஏன்னா தமிழ்நாடு எப்போதுமே ஒரு தனித்துவமான மாநிலம் மக்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி பிரிவினையை தூண்டி கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரத்தில் எப்படியாவது குளிர்காலம் நினைக்கின்ற நினைப்பு நிச்சயம் தமிழ்நாட்டு மக்களால் வீழ்த்தப்படும் நிச்சயம் மக்களே ஒண்ணு சேர்ந்து வீழ்த்துவாங்க இயேசுவோட வாழ்க்கையில நம்ம கத்துக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அது ஷேரிங் பகிர்ந்து கொடுக்கணும் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு உடனடியாக பகிர்ந்துக்கணும் அந்த வழியில தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லா அப்படின்ற ஒரு ஆட்சியை நடத்திட்டு வராது ஆனா ஒன்றிய அரசு பாத்தீங்கன்னா அது ஷேரிங்ல சுத்தமா விருப்பம் கிடையாது ஷேரிங்னாலே அவங்களுக்கு பிடிக்காது தமிழ்நாட்டில இருந்து அதிக வரி வசூல் பண்றாங்களே அதை பெயர்ந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது நிச்சயம் கிடையாது மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாகவும் தமிழ்நாட்டுக்கு கம்மியாகவும் கொடுக்குறாங்க இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை தேவை அறிந்து சரியாக செய்து வருகின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்து விளங்குகின்ற மாநிலங்களில் நம்பர் ஒன் இடத்துல நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இடம்பெற்றிருக்கு பாசிஸ்டுகள் எவ்வளவு கொடுமைகளை செஞ்சாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டுடைய தனித்தன்மையை மத சார்பின்மையை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி நம்முடைய திராவிட மாடல் அரசாக இருந்தாலும் சரி நிச்சயம் காப்பாற்றுவோம் எந்த நேரத்திலையும் காப்பாற்றுன்ற உறுதியை இங்க நான் உங்ககிட்ட அளிக்கின்றேன் சிறுபான்மை மக்களுக்கும் கழகத்திற்குமான பந்தம் இன்னைக்கு நேற்று உருவான பந்தம் கிடையாது நமக்குள்ள இருக்கக்கூடிய உறவு கொள்கை உறவு அதை எப்படிப்பட்டவங்க யாரா இருந்தாலும் நிச்சயம் பிரிக்க முடியாத உறவு திராவிட முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு உட்பட்ட அனைத்து சிறுபான்மையின் மக்களுக்கும் என்னைக்குமே ஒரு பாதுகாப்பு காரணமாக திட்டங்களை அரசு செஞ்சு சிறுபான்மையின மாணவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு கடந்த நாலரை வருஷத்துல மட்டும் மொத்தம் ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி உதவி உதவித்தொகை மட்டும் வழங்கப்பட்டிருக்கு கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல பணிபுரிகின்ற பணியாளர்கள் அவனுடைய நலவாரிய உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய தொகை ஆண்டுக்கு பன்னிரண்டாயிரம் இருந்தது இன்னைக்கு முதலமைச்சர் அதை உயர்த்தி பதினஞ்சாயிரமா உயர்த்தி முதலமைச்சர் அவர்கள் அதே போல வாரிய உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைஞ்சால் அவங்களுடைய குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட உதவித்தொகை இருபதாயிரமா இருந்தது உங்களுடைய கோரிக்கை ஏற்று இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை முப்பதாயிரமாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார் வாரிய உறுப்படைய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியுக்கு கல்வி உதவி தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள் உட்பட அனைத்து சிறுபான்மையினர் கல்வி நிலையங்களுக்கும் நிரந்தர அங்கீகாரம் அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது கிறிஸ்தவ மக்கள் ஜெருசலம் செல்வதற்கு புனித பயம் மேற்கொள்வதற்கு மானியமாக முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது அதே போல கன்னியாசிகளுக்கு ரூபாய் அறுபதாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது நம்முடைய அரசு சுமார் மூன்று கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி நாலு தேவாலயங்கள் சென்ற ஆண்டு கோயம்புத்தூர்ல கோரிக்கைகள் கோரிக்கைகள் ஒவ்வொன்றா நம்முடைய அரசு நிறைவேற்றிட்டு வருது இன்றைக்கு இந்த மேடையிலும் பல கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க நிச்சயம் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் கொடுக்கின்ற அடுத்த வருடம் இந்த கோரிக்கை நிறைவேற்றிவிட்டு உங்களை எல்லாம் தைரியமாக ஒரே கிறிஸ்மஸ்லாவில சந்திப்பேன் இப்படி சிறுபான்மையின் மக்களுக்கு நம்முடைய திராவிட மாநில அரசு என்றைக்கும் பக்க பலமாக இருக்கும் நீங்களும் நம்முடைய அரசுக்கு என்றைக்கும் பக்கபலமாக இருப்பீங்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இன்னைக்கு கிறிஸ்துமஸ்ஸை கொண்டாட கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆஹ் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு இங்க வந்திருக்கேன் அதே மாதிரி ரம்சான் வந்துச்சுன்னா நீங்க நீங்கள் இஸ்லாமிய சகோதரர்களை சந்திச்சு நம்முடைய வாழ்த்துக்களை கொள்வோம் தமிழர்கள் அப்படின்ற உணர்வோடு பொங்கல் விழாவையும் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்னா கொண்டாடுவோம் இதுதான் தமிழ்நாடு இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமை இந்த சகோதரத்துவம் சமத்துவம் சமூக நீதி மதச்சார்பின்மை ஆகியவைதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய அடையாளங்கள் ஆகவே வந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெண் மக்கள் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது வெறுப்பு பிரச்சாரங்களை புறந்தள்ளி பொய் பிரச்சாரங்களை தவிர்த்து பெரு வாதங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டு நம்முடைய தமிழ் மக்கள் நாம் அத்தனை பேரும் ஒரே அணியில நாம் திரள வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினோட விரோ விரோத பாசஸ்ட்களையும் அவருடைய அடிமைகளையும் ஒரே நேரத்தில் வீழ்த்தி இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் அத்தனை பேரும் இந்த நேரத்தில் அந்த உறுதி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்